Hi friends, welcome to Yashikar. Priyanka, தமிழும் உங்களை விடாது, நம்ம தமிழ் மக்களும் உங்களை விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான். எஸ், ரீசெண்டாக நம்ம பிரியங்காவோட ருத்ர கருட புராணம் டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு டீசர். அந்த டீசர் ரிலீஸ் பண்ணப்ப ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனில் வந்து நம்ம பிரியங்காவும் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு காஸ்டியூம், அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த டீசர் ரிலீஸ் அப்போ பிரியங்காவை வந்து பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க. பிரியங்கா வந்து பேசினாங்க. ஃபஸ்ட்டு வந்து தெலுங்கு, கன்னடா, அப்புறம் தமிழ் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி பேச ஆரம்பித்தாங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை பிரியங்கா கிட்டேருந்து தமிழ் வரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம பிரியங்கா வந்து கன்னடா, கன்னடாவோட கொஞ்சம் போல் ரிலேட்டடாக தெலுங்கு கூட வந்துருச்சுன்னா கூட ஓகே தான். ஆனால் தமிழ் வந்திருந்தது. ஒச்சேதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. I am sorry அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் பிட் ஆஃப் தமிழும் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு அப்படின்ட்டு பிரியங்கா தமிழ், கன்னடா அண்ட் தெலுங்கு மூணுமே மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் தெலுங்கு லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே இங்கிலீஷ்லேயே பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே அதை வந்து அந்த ஸ்பாட்டில் வந்து அவங்க பேசினது வந்து அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ் சடனாக அவங்களோட மதர் டங் வந்துச்சு அப்படின்னா கூட ஓகே தான். ஆனால் அந்த இடத்துல தமிழ் வந்தது அப்படின்னும் போது இன்னுமே கூடுதலான ஒரு சந்தோஷம் நம்ம தமிழ் மக்களுக்கு. பிரியங்காவை ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவங்களும் தமிழை ரொம்பவே லேர்ன் பண்ணியிருக்காங்க, நல்லா தெரியுது. சீக்கிரமாகவே தமிழ் ப்ராஜெக்டில் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பிரியங்கா வந்துருங்க சீக்கிரம்.